வருகின்ற சனி பயிற்சியில் என்னென்ன ஏற்பட போகுது, சாதகம் பாதகம், இது ஒரு முக்கியமான எச்சரிக்கை பதிவாக தான் இருக்க போகுது. நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும். உங்கள் ராசிக்கு இது நாள் வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்தார். அஷ்டம சனின்ற போது அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த அஷ்டம சனியில் காலமாக நீங்கள் இருந்தனால ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அவமானம் தான் ரொம்ப முக்கியமாக இருந்திருக்கும். ஒரு இடத்துல போய் கடன் கேட்டு கிடைக்காம அவமானம், உங்கள் பேர் நீங்கள் நல்லவராக இருந்தால் கூட கெட்டவன் சொல்லி பேர் சொல்லி உங்களை விமர்சனம் பண்ணுற அவமானம், ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. Court case, police station, hospital இதெல்லாமே போயிட்டு வந்திருப்பீங்க. அஷ்டம சனியில் இதெல்லாம் போய் தான் ஆகணும். கண்டிப்பாக இது போயிட்டு தான் வந்திருப்பீங்க. நீங்கள் போகலன்னா கூட உங்கள் யாருக்காவது போயிட்டு வந்திருப்பீங்க கண்டிப்பாக. இது மாதிரிலாம் நடக்கும். அப்பேற்பட்ட அந்த அஷ்டம சனிலேருந்து நீங்கள் இப்போ விடுபட்டீங்க. வரக்கூடிய சனி பயிற்சியில் விடுபட்டுட்டீங்க. ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறார். ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கிய சனி சொல்லப்படுது. இப்போ அந்த ஒன்பதாம் இடத்துல போகும்போது சனி பகவான் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். நல்ல விஷயங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தெய்வ சக்தியால் சரி சரி சரிசமமாக நடந்து உங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படும். அடுத்து உங்களுக்கு வேண்டுதல் பிரார்த்தனை இருந்தால் இப்போ நிறைவேற்றிக்கலாம். அதுக்குண்டான நேரமாக தான் இப்போ வந்துருக்கு சனி பகவான் அதில் உட்கார்ந்தோடனே. அடுத்ததாக தந்தை வழி, தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்து இருந்தால் அது வந்து இப்போ கைக்கு வர மாதிரி இருக்கும். இருந்தாலும் நல்லதுன்றப்போ கெட்டதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, தந்தையாருடைய உடல்நலத்திலையும் கவனம் ஏற்படணும். ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கனால தந்தையார் ஸ்தானம், தந்தையார் ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கும் போது தந்தைக்கு பெரிய பாதிப்பு வராது. உடல் அசதி, சோம்பல், உடல்நல கோளாறு இப்படிலாம் ஏற்படும். அப்போ முன்னெச்சரிக்கையாக நீங்கள் சனி பயிற்சிக்கு முன்னாடி வரத்துக்கு முன்னாடி உங்களுடைய தந்தையாருடைய உடல்நலத்தை பார்த்துக்கணும். அவரை மருத்துவ ஆலோசனை பெற்று, வயசானவங்க தான் முதியோராக இருந்தார், நடுத்தரவாக இருந்தால் அவரே பார்த்துப்பார். இருந்தாலும் கூட நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். இதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்ததாக நேர்மையான வாழ்க்கையை தான் கொடுப்பார். ஒன்பதாம் இடத்துல வந்துட்ட பிறகு ஒன்பதாம் பண்ணுறது வாழ்க்கை வாழக்கூடியது தான். பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடியது வாழ்க்கை வாழக்கூடிய இடம். அப்போ நீங்கள் நேர்மையாக வாழணும். அப்போது தர்மம் செய்யணும், அதர்மம் செய்யக்கூடாது. நேர்மை, சத்தியம், உண்மை சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. இது மாதிரிலாம் கடைபிடிச்சு வரணும். கடகராசிக்காரங்க இதெல்லாம் கடைபிடிச்சு வரணும் வருகின்ற சனி பயிற்சியில். அப்போ கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததாக அவர் மூன்றாம் இடத்தை பார்ப்பதனால உங்களுக்கு சகோதர ஸ்தானங்கள் வலுப்பட வலுப்படும். இன்னும் கஷ்டத்தை கொடுத்து வரைக்கும் கொடுத்தவங்க சகோதர சகோதரம் உதவி பண்ணுவாங்க, இனிமேல் நல்லா உதவி பண்ணுவாங்க. இருந்தாலும் பிரயாணங்கள் செல்லும்போது கொஞ்சம் சிறு சிறு அடிகள் காயங்கள் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் கால்களில் தான் வலி வரும். வலி, அடிபடுதல் இப்படி மாதிரிலாம் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து பார்த்துக்கணும். வண்டியில் போகும்போதும் வரும்போதும், மற்ற வண்டியில் போகும்போதும், பிரயாணங்களில் போயிட்டு வரும்போதும் கவனமாக இருக்கணும். அதனால் இது மாதிரி இருக்கணும். அடுத்ததாக உங்களுடைய தைரியம் எல்லாம் தைரியமாக இருக்கும். துணிச்சல் நிறைய வந்துடும். இருந்தாலும் எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுன்ற மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து அவங்க ஆரம்பத்தை பார்க்கறனால கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துடும். அது தீர்த்துருவார். இவ்வளோ நாள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க கடன். அது அஷ்டமசனில் ரொம்ப அந்த கடன் தொல்லையால் அவதிப்பட்டிருப்பீங்க. அந்த கடன் பெரும்பாலும் தீர்க்கப்படும். கொஞ்சம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் பிரச்சனை வராது உங்களுக்கு. இனிமேல் கடன் குறைய தான் பார்க்கும். இந்த சனி பயிற்சியில் ஃபுல்லாகவே அடைஞ்சிரும். அடுத்த வழக்குகள் இருந்தால் அது முடிவுக்கு வந்துடும். அது மூலியம் ஏதாவது பணத்தொகை வரதுனாலும் கண்டிப்பாக வந்துடும். சாதிப்பீர்கள், சாதனை புரிவீர்கள். இருந்தாலும் ஆறாம் இடம் நோய் ஸ்தானம் சொல்லப்படுது. அப்போது இனம் தெரியாத, இனம் புரியாத நோய்கள் வெளியில் வர்றது நமக்கு தெரிஞ்சுப்போம். உள்ளே இருக்கிறது நமக்கு தெரியாது. உள்ளுறுப்புள்ள பாதிக்கப்படும் நமக்கு தெரியாது. அப்போ அதுக்குண்டான அடிக்கடி மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கணும், உடல்நலத்தை பார்த்துட்டு வரணும். இதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் எதிராளிகிட்டையும் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, இருந்தாலும் அதிகமாக அவங்ககிட்ட போகாமல் இருக்கணும். நீங்கள் பாட்டு உங்கள் வேலை ஒன்று நீங்கள் ஒன்று இருக்கணும். அவங்களே வந்தாங்கன்னா அவங்களே போயிடுவாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அடுத்தாக பதினோராம் இடத்தை பார்க்கறனால லாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். எல்லா வகையிலும் லாபங்கள் இருக்கும். இருந்தாலும் பெரியோருடைய நட்பு மரியாதை நீங்கள் அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். பெரியாருடைய பகைச்சிக்கூடாது. பெரியவங்ககிட்ட, வயசில் பெரியவங்க, தாத்தா பாட்டி, அப்பா அம்மா யாராக இருந்தாலும் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்து கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இந்த கவனமாக நான் சொன்ன விஷயம்லாம் கவனப்படுத்திங்கன்னா போதும். நிறைய தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் திருநங்கைகளுக்கு, விதவை பெண்களுக்கு, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, அவங்ககிட்டலாம் உதவி பண்ணலாம். மேலே செஞ்சுட்டு வந்தால் ரொம்ப நல்ல விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருகின்ற சனி பயிற்சியில் நீங்கள் பிடிச்சு கொள்ள வேண்டிய கெட்டியான முக்கியமான தெய்வமாக வாராகியம்மன் சொல்லப்பட்டிருக்கு. கடகராசிக்காரங்க வாராகியம்மனை பிடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி பலனில் இந்த கெடுபலன் விடுபட்டு நற்பலன் தான் கிடைக்க போகுது. ஏன்னா சனியுடைய பிரீத்திக்கு சொல்லக்கூடிய தெய்வங்களில் வாராகியமும் ஒன்று. அப்போ உங்களை பஞ்சமி தினத்தில் வணங்கலாம். விசேஷமாக செவ்வாய் வெள்ளி வழிபடலாம், அஷ்டமி நவமியில் வழிபடலாம், அமாவாசை பௌர்ணமி வழிபடலாம், இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். இந்த சனி பயிற்சி காலம் வரையுமே இந்த வாராகியம்மனை நீங்கள் வணங்கி வந்தாலே இந்த சனி பயிற்சியில் ஏற்படக்கூடிய பாதகமான விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அதனாலன்னு சொல்லி முன்னெச்சரிக்கையான பதிவை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.